குருகுலவாசம் முடித்து புறப்பட்ட சீடர்கள் சிலர் தாங்கள் குருநாதரை வணங்கி, குருதேவா, தங்களுக்கு குரு தட்சணை தர விரும்புகிறோம். என்ன வேண்டுமோ கேளுங்கள், எங்களால் இயலாதது எதுவும் இல்லை என்றனர் பெருமிதத்துடன். தன் சீடர்கள் மேலும் பக்குவம் பெற வேண்டும் என்று நினைத்த குரு, சீடர்களே, நமது குருகுலத்தை ஒட்டியுள்ள காட்டிலிருந்து எதற்கும் பயனற்ற பொருட்கள் சிலவற்றை கொண்டு வாருங்கள் என்று கூறினார். காட்டுக்குச் சென்ற சீடர்கள் அங்குள்ள காய்ந்த சருகுகளை பயனற்ற பொருள் என்று கருதினர். எனவே தங்களது கூடையில் ஒரு மரத்தடியில் குவிந்திருந்த சருகுகளை அள்ளி போடத் தொடங்கினர். அப்போது அங்கு வந்த ஒருவன், இந்த சருகுகள் என்னால் சேகரிக்கப்பட்டவை. இதை சாம்பலாக்கி எனது நிலத்துக்கு உரமாக போடுவேன். அதனால் பயிர்கள் செழிப்பாக வளரும் என்றான். சருகுகளுக்கு இப்படி ஒரு பயனா என்று திகைத்த சீடர்கள் அதை அப்படியே போட்டுவிட்டு மேலும் காட்டுக்குள் சென்றனர். ஓரிடத்தில் மூன்று பெண்கள் உலர்ந்த சருகுகளை பொறுக்கிக் கொண்டிருந்தனர். அவர்களிடம் சீடர்கள், எதற்காக இவற்றை பொறுக்குகிறீர்கள் என்று கேட்டனர். முதலானவள், இவற்றை எரித்து நான் உணவு சமைப்பேன் என்றாள். இரண்டானவள், சருகுகளை இணைத்து பெரிய இலையாக தைத்து விற்பேன் என்றாள். மூன்றானவள், குறிப்பிட்ட ஒரு மரத்தின் மருத்துவ குணம் நிறைந்த சருகுகளை சேகரித்து நான் மருந்து தயாரிக்கிறேன் என்றாள். இதையெல்லாம் கேட்ட சீடர்கள் வியந்தனர். பின் மேலும் காட்டுக்குள் முன்னேறினர். அங்கு சருகுகள் கிடைப்பதை பார்த்து அவற்றை ஆர்வமுடன் சேகரிக்க முயன்றனர். அப்போது விற்றென பறந்து வந்த பறவை ஒன்று ஒரே ஒரு சருகை எடுத்துக்கொண்டு விரைந்தது. ஓ, இந்த சருகுகள் கூடு கட்டுவதற்கு பயன்படுகிறது என்று நினைத்த சீடர்கள், பயனற்ற சருகே கிடையாது என்று ஏமாற்றத்துடன் வந்த வழியே திரும்பினர். வழியில் ஒரு குளத்தில் சருகு ஒன்று மிதந்து கொண்டிருந்தது. இதையாவது எடுத்துச் சென்று குருவிடம் கொடுப்போம் என்ற எண்ணத்துடன் அதை எடுப்பதற்காக குனிந்தான் சீடன் ஒருவன். அந்த சருகில் இரண்டு எறும்புகள் ஓடிக்கொண்டிருந்தன. எறும்புகள் நீரில் மூழ்கி சாகாமல் இந்த சருகு பாதுகாக்கிறது என்று கருதி அதையும் எடுக்காமல் குருகுலத்திற்கு திரும்பினர். சீடர்களின் முகத்தை கவனித்த குரு தனக்குள் புன்னகைத்து கொண்டார். வாருங்கள் என் அபிமான சீடர்களே, பயனற்ற பொருளை கொண்டு வந்து விட்டீர்களா என்றார் ஆர்வமாக.
குருவே, பயனற்ற பொருள் என்று உலர்ந்த சருகுகளை சேகரிக்க எண்ணினோம். ஆனால் அவை பல வழிகளில் பலருக்கும் பயன்படுகின்றன. பயனற்ற ஒரு சருகை கூட இந்த காட்டில் எங்களால் கண்டுபிடிக்க முடியவில்லை என்றார்கள் வருத்தமாக. அவர்களிடம் குரு, உலர்ந்த சருகே பல வழிகளில் இவ்வாறு பயன்படுமானால் பகுத்தறிவுள்ள மனிதன் உலகத்திற்கு எவ்வளவு பயன்பட வேண்டும்? பிறருக்கு இன்பம் பயக்கும் எவ்வளவு செயல்களை செய்ய வேண்டும்? யோசித்து பாருங்கள் என்றார். சீடர்கள் அவர் சொன்னதன் பொருளை உணர்ந்தனர். எனவே குருவே, உலர்ந்த சருகினால் நல்ல பாடம் கற்றுக்கொண்டோம். இனி நாங்கள் பிறருக்காகவே வாழ்வோம். அதுதான் உங்களுக்கு தரும் உண்மையான குரு தட்சணை என்று கூறினர். குரு மகிழ்ச்சியுடன் அவர்களை ஆசீர்வதித்து அனுப்பி வைத்தனர். இந்த கதையிலிருந்து நமக்கு புலப்பட்ட உண்மை என்றால், யாரையும் எப்பொழுதும் வேண்டாத ஒன்று என்று உதாசீனப்படுத்த வேண்டாம். சிறு துரும்பும் பல்குத்த உதவும் என்று உண்மை நமக்கு புலப்பட்டது. நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு ஆன்மீக கதையோடு நாளை உங்களை சந்திக்கின்றேன். இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் மறக்காமல் ஒரு லைக் பண்ணிவிட்டு சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு நம்ம சேனலுக்கு ஆதரவு தாருங்கள்.